திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மெய்ப்பொருள் நாயனாருடைய குருபூஜை தினமான இன்று அவரை பற்றிய சிந்தனை. மெய்ப்பொருள் நாயனார் திருக்கோவிலூர் மன்னராக இருக்கின்றார். அடியார்கள் திருநீறு பூசி ருத்ராட்ச மாலை அணிந்து காட்சி தரும் அந்த திருவேடத்தையே மெய்ப்பொருள், அதாவது உண்மை பொருள் என்று இருக்கக்கூடியவர். அதனாலேயே அவருக்கு மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறார். இவர் மலையமான் குலத்தை சேர்ந்தவர். பகைகளை வென்று நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடியவர் இவர். சிவன் அடியார்களின் கருத்து அறிந்து பணி செய்யக்கூடியவர். தமது செல்வம் எல்லாம் சிவனடியார் செல்வமே அப்படின்னு கருதி சிவன் கோயில்களில் பூஜை விழா இதெல்லாம் இடைவிடாமல் நடக்கிறதுக்கு இவர் ஏற்பாடு பண்ணுறாரு. இதையே பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. மங்கையை பாகமாக உடையவர் மன்னும் கோயில் எங்கனும் பூஜை நீடி ஏழிசை பாடல் ஆடல் பொங்கிய சிறப்பின் மல்க போற்றுதல் புரிந்து வாழ்வார் தங்கள் நாயகருக்கு அன்பர்தால் அலால் சார்பு ஒன்று இல்லார். அதாவது சக்தியை இடபாகத்தில் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய கோயில்களில் பாடல் ஆடல் இந்த நிகழ்ச்சி பூஜைகள் இதெல்லாம் இடைவிடாமல் நடக்கிறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணுறாரு அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த மெய்ப்பொருள் நாயனாருக்கு முத்தநாதன் அப்படின்னு ஒருத்தன் பகையாக இருக்கான். அவன் நாயனார் கூட பல முறை போர் செஞ்சு பார்த்து அவனால் வெற்றி பெற முடியல. அதனால் அவனோட நேருக்கு நேராக போர் புரிஞ்சால் இவரை வெல்ல முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தந்திரமாக இவர் சிவன் மீது ரொம்ப பக்தியோடு இருக்கார். அதனால் அவரை மாதிரியே வேடம் பூண்டுட்டு சிவபெருமான் மாதிரியே சிவன் அடியார்கள் மாதிரி வேடம் பூண்டு சூழ்ச்சியால் தான் இவரை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி முத்தநாதன் அந்த வேடம் பூண்டுட்டு வராராம். அதை சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைக்கறந்த புத்தக கவளி ஏந்தி மைப்பொதி விளக்கே என்ன மனத்தின் உள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். அதாவது முத்தநாதன் உடல் முழுதும் திருநீறு பூசி சடையை மேலே முடிச்சு கட்டியிருக்கான். அவன் கையில் வச்சுருக்க ஆயுதத்தை மறைச்சி ஒரு சுவடியை வச்சுருக்க மாதிரி வச்சுக்கிட்டு வரானான். அதாவது மனசை ஒரே இருள் வஞ்சனை மயமாக இருக்கேன். அது எப்படி இருளை மறைத்து விளக்கானது ஒளியை காமிக்குதோ அது மாதிரி அவன் வஞ்சனை மனசை மறைச்சி இப்படி வரான் அப்படின்னு அவன் இந்த பொய்யான கோலம் பூண்டு வர்றதை காமிக்கிறார். இந்த பொய் வேடம் புனைந்த முத்தநாதன் அரண்மனைக்கு வந்து சேர்றான். வாயில் காப்பாளனாக இருக்கக்கூடியவன் அவனை போக விட மாட்டேன்னு சொல்கிறான். அப்போ பல வழிகளையும் கடந்து வந்து பள்ளியறை வாசலுக்கு வந்துடுறான். அங்கே தத்தன் அப்படின்னு ஒரு காப்பாளன் இருக்கான். மன்னன் உறங்கு நேரம் அப்படின்னு சொல்லி அவன் உள்ளே விட மாட்டேங்கிறான். அப்போ அவனையும் மீறி மன்னனுக்கு ஒரு உறுதிப்பொருள், ஒரு வீடு பேரை அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு என்னைய தடுக்காத அப்படின்னு எங்கள் வாக்குவாதம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே மன்னர் முழிச்சிடுறார். நாயனார் முழிச்சு முத்தநாதனை என்ன எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இறைவன் அருளி செய்த ஆகமங்கள் அதில் ஒன்று என்கிட்ட இருக்குது, அதை நான் உனக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே மெய்ப்பொருள் நாயனார் அப்படியே அகம் மகிழ்ந்து போயிருக்கார். அப்போ அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னோட மனைவி இங்கே இருக்கக்கூடாது, முத்தநாதன் யாரும் இருக்கக்கூடாது, நீ நான் மட்டும் தனியாக இருந்து தான் இந்த ஆகமத்தை அறியணும் அப்படின்னு சொன்னவொடனே மன்னன் அரசியாரை அனுப்பி விட்டுட்டு அந்த முத்தநாதன் மேலே இருக்கா, இவர் தான் கீழே, அதாவது குருவுக்கு கீழே இருந்து தான் எதையும் கேட்கணும், அந்த முறைப்படி அவர் கீழே உட்காந்துக்கிறார். அவன் என்ன பண்ணுறான், தன்னோட கையில் வச்சுருக்க அந்த சுவடி பையன் மடி மேலே வச்சு சுவடியை பிரிக்கிற மாதிரி பாவனையில் தான் வச்சுருந்த உடைவாளை உருவி மன்னரை வெட்டிடுறான். அப்போது கூட நாயனார் என்ன செய்கிறாரு, அந்த தவ வேடமே உண்மையானதுன்னு சொல்லி அந்த கொள்கையில் மாறாமல் இருந்து முத்தநாதன் கொலை செய்த நிகழ்ச்சியை அந்த இடத்துல வாளால் வெட்டி கொலை செய்தான் அப்படின்னு கூட சேக்கிழார் பெருமான் சொல்லாமல் இருக்கார். எப்படி சொல்கிறாராம், கைத்தளத்திருந்த வஞ்சக கவளி கைமடி மேல் வைத்து புத்தகம் அவிழ்ப்பான் போன்று புரிந்து அவர் வணங்கும் போதில் பத்திரம் வாங்கி தான் முன் நினைந்த அப்பரிசே செய்ய மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார் அப்படின்னு முத்தநாதனை அவன் ஒன்றும் செய்யாதன்னு சொல்லி சொல்லுவார். அவனோட வேடம் பூண்ட அந்த வேடம் அவன் எவ்வளோ வஞ்சனையாக இருந்தாலும் அந்த வேடத்துக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை அந்த தத்தன்கிறவன் அவரை செயலை வந்து பார்த்தோன்னே முதல்ல அவன் அந்த முத்தநாதை வெட்டுறதுக்கு போவான். அப்போ அவர் ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தால் கூட தடுத்து, அவன் சிவனடியாராக இருக்கான், அதனால் அவனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் அவனை கொண்டு போய் பாதுகாப்பாக வெளியே விட்டுட்டு வரணும்னு சொல்லி அவர் வேண்டிக்கிடுவார். அது மாதிரி தத்தனும் அரண்மனையில் இருந்து அந்த வஞ்சனையான அந்த முத்தநாதனை காப்பாற்றி வெளியே கொண்டு போய் விட்டுருவான். அதுக்கப்புறம் வந்து அரண்மனையில் வந்து மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட சொல்லுவார், தான் வந்து இப்படி பாதுகாப்பான முறையில் அவனை கொண்டு போய் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மன்னர் சொல்கிறாராம், அவனோட செய்தவ வேடம் கொண்டு வென்றவர் இடையூறின்றி விட்டனர் என்று கூற இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் அப்படின்னு அந்த தத்தனை அவ்வளோ புகழ்ந்து சொல்கிறார். முத்தநாதன் வீடு வந்து தத்தன் தத்தன் அரசனை வணங்கி இந்த அந்த அவனுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, இன்று எனக்கு இந்த உதவியை செய்தவர் மதிப்புக்கு உரியவரே அப்படின்னு சொல்லி மன்னன் அந்த தத்தனை பெருமையாக சொல்கிறாரு. இப்போ திருநீறு நெறியே சிவ வழிபாட்டுக்கு முக்கியமானது, அந்த சிவ வேடமே மெய்ப்பொருள் அப்படின்னு மெய்ப்பொருள் நாயனார் இருந்தார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் எடுத்து காமிக்கிறாரு. மெய்ப்பொருள் நாயனாரின் குருபூஜையானது கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இதில் வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் அப்படின்னு சொல்லி திருத்தொண்ட தொகையில் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருக்காரு. நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதியில் சொல்கிறாரு அவரை பற்றி. கற்ற நன் மெய்த்தவன் போல் ஒரு பொய்த்தவன் காய் சினத்தால் செற்றவன் தன்னை அவனை செறப்புகழும் திருவாய் மற்றவன் தத்தா நமரே என சொல்லி வான் உலகம் பெற்றவன் சேதிபன் மெய்ப்பொருள் பொருளாம் என்று பேசுவரே. தன்னை சினத்தால் கொன்ன அந்த பொய் வேடம் கொண்டு வந்தவனை அந்த முத்தநாதனை தத்தன் வந்து கொல்ல போகும்போது தத்தா அவன் நமரே, நம்மளை சேர்ந்தவர், அதாவது மெய்ப்பொருள் வேடத்தை பார்த்தே அவங்க மரியாதை கொடுக்குறாங்க. அதைத்தான் தத்தா நமரே அப்படின்னு சொல்லி அவனை ஒன்றும் செய்யக்கூடாது. அவங்க எப்படிப்பட்ட உள் நோக்கம் இருந்தாலும் அந்த வேடத்துக்கு மரியாதை கொடுத்ததுனால இவர் மெய்ப்பொருள் அந்த மெய் வேடத்தையே மதித்ததுனால அவருக்கு இறைவன் தனக்கு திருவடி நிழலில் சேர்த்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.